Nagapattinam ரயில் நிலையத்தில் ரயிலில் பயணிக்கும் பயணிகளுக்கு பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருச்சிராப்பள்ளி கோட்டம் நாகை ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் திரு சுனில்குமார் கலந்து கொண்டு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தொடர்ந்து தலைமை காவலர் திரு சகாயராஜ் பயணிகள் ரயிலில் பாதுகாப்பாக செல்வது குறித்த விழிப்புணர்வு கருத்துரை வழங்கினார். இந்நிகழ்வில் காவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேக்ஸிமம் காணா போறதுக்கு சான்சஸ் இருக்கு. உள்ள நாலு பேர் சுத்துவான், அன்ரிசர்வ்டு, எவன் எங்க இருக்கான் என்னன்னு தெரியாது. டைம் பார்த்து உங்க செல்லை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? தேவையான சார்ஜை போடுங்க, முடிஞ்சிருக்க வரைக்கும். சார்ஜ் ஏறிடுச்சா வீட்டில் போய் போட்டுக்கலாம், பின்ன கழட்டிடுங்க, உள்ள வச்சுக்கோங்க. சரிங்களா? ரன்னிங்கில் யாரும் சார்ஜ் போட்டு காலையில எடுத்துக்கலாம், நைட்டு ஃபுல்லாக ஏறட்டுன்னு விட்டுறாதீங்க தயவு செய்து. சில நேரத்தில் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, பழகி இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்களை நம்பி இந்த பார்த்துங்க, இந்த இங்கே போயிட்டு வந்துடுறேன், ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன், இல்லை ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டே விட்டுட்டு போனீங்கன்னா அவன் பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவான். அதனால யாரும் முன்ன பின்ன தெரியாதவங்க யார்கிட்டையும் ஒப்படைச்சிட்டு போகாதீங்க. குழந்தையாவா இருக்கட்டும், உங்களோட லக்கேஜா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். அப்படியே அவங்க ஏதாவது உங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸோ காஃபியோ எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாதீங்க. சென்னையிலேயே போய் பார்த்தீங்கன்னா உங்களை யாராவது நாலு பேர் தூக்கிட்டு தான் போவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களோட லக்கேஜ், பேக்கு, குழந்தைங்க, செயின் எது போட்டிருந்தாலும் ஒன்றுமே இருக்காது, எல்லாத்தையும் கழட்டி போயிடுவாங்க. இது நார்த் சைடில் நடக்குது, நம்ம சவுத்தில் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு முக்கியமாக சொல்கிறேன். அதுக்கு பேமெண்ட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எந்த உதவியாக இருக்கட்டும், உங்களுக்கு வண்டியில் லைட்டிங் ப்ராப்ளமாக இருக்கா, வாட்டரிங் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை எங்களுடைய ஆர்பிஎஃபோட உதவி தேவையா இருக்கா, அந்த நம்பருக்கு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஷன்ல உங்களுக்கு இமீடியட்டாக வந்து அட்டன் பண்ணுவாங்க. எதா இருந்தாலும் இந்த நம்பரை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க எல்லாரும். மற்றபடி உங்களுக்கு சைல்டு கேர் ஏதாவது ப்ராப்ளம்னா first one zero nine eight பாருங்க, படிச்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் பாஸ் பண்ணுங்க.
అది కూడా కనిపించదు. சரிங்களா? కాంప్లైంట్ వన్ త్రీ నైన్ మీ నెంబర్ ఉంది, ఆ నెంబర్కి ఫోన్ చేయండి, జాగ్రత్తగా వెళ్ళండి. మీ సేఫ్టీ మాకు ఏదన్నా మన ఆర్టీఓ వస్తుంది వన్ త్రీ నైన్ అది డబ్బులు ఏమి కాదు.